Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவல மாடு மற்றும் ஒரு காரிச்சட்டை மாடு ரெண்டுமே ஒரு தரமான அருமையான மாடுகள். இளங்கன்று மாடு ரெண்டு மாடும் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதுலேயுமே நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செவல மாடுங்க. நல்ல ஒரு பதினாறு லிட்டர்லேருந்து ஒரு பதினெட்டு லிட்டர் கறவையில் நல்ல மடியாம்போர்ஸு தோல் சைனிங்கில் நல்ல சந்தன பிள்ளையில் அட்டகாசமான மாடுங்க. கண்ணுமே பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு கன்று போட்டிருக்கக்கூடிய அருமையான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய தெளிவான மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்க. தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. மாடு தெளிவான மாடு, நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. கன்று பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு போட்டிருக்கக்கூடிய நல்ல ஒரு முகலட்சணத்தில் அருமையான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தஞ்சு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த அறுபத்தஞ்சு ரூபா விலைங்கிறது கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். பால் பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறக்கூடிய ஒரு தெளிவான மாடுங்க. நம்ம சொல்கிற விலைங்கிறது ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. கண்டிப்பாக விலையை அனுசரித்து கொடுக்கலாம். மாட்டில் வேறு எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. அடுத்து ரெண்டாவது பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தெளிவாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல ஒரு பெருங்கூட்டில் இருக்கக்கூடிய காரிச்சட்டை மாடுங்க. இந்த மாடும் அதே மாதிரி மடியாம்போர்ஸில் ரெண்டு மாடுமே அடிச்சிக்க முடியாதுங்க. தெளிவான மடியாம்போர்ஸில் இந்த மாடும் ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவையில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது அறுபத்தி ஏழு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த அறுபத்தி ஏழு ரூபா விலையும் நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். மடியாம்போர்ஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. கன்று பார்த்தீங்கன்னா காலங்கன்றுங்க. இந்த மாடும் கன்று போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுதுங்க. இன்னும் சீப் பால் மாடுங்க. ரெண்டு மாடுமே சீப் பால் மாடுங்க. மாட்டில் தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. அதே மாதிரி பிடிக்கிறதும் யார் வேணாலும் பிடிச்சிக்கூடிய ஒரு அருமையான இரண்டு மாடுகள்ங்க. கறவைக்கு மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரெண்டு மாடும் நல்ல ஒரு அற்புதமான மாடாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு தெளிவாக இருக்கக்கூடிய அருமையான மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டு மாடுமே அதாவது செவல மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி அஞ்சு ரூபா சொல்கிறோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கார்ச்சிட்டை மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ரூபா சொல்கிறோங்க. நம்ம சொல்லியிருக்கிற டீட்டெயிலில் உங்களுக்கு எதுவும் தகவல் வேணும்னா தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு மாடும் நல்ல ஒரு அருமையான மாடு, கறவைக்கேற்ற மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டும் அருமையான தோல் சைனிங்கில் நல்லா யார் வேணாலும் படிச்சக்கூடிய மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நன்றிங்க.